வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டு ஆளுநர் விவகாரம் தான் இப்போ இந்தியா முழுக்க பேசப்படுகிற விஷயமா மாறி இருக்குது. காரணம், ஒரு மாநிலத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கார், ஒரு மாநிலத்தினுடைய கௌரவமான ஒரு பதவியில் இருப்பவர் ஆளுநர் என்பவர். அந்த பதவி என்பது ஒரு அலங்கார பதவி தான். ஒரு பேருக்கு தான் வந்து ஆளுநர், ஒரு ஒரு பேருக்கு தான் வந்து அவருடைய ஒப்புதல் தேவை. மற்றபடி அதை நிறைவேற்றுகிற அதிகாரம், உண்மையான அதிகாரம் எல்லாமே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு தான் அது இருக்குது. இந்த உண்மை வந்து நல்லா தெரியும். இந்த தமிழ்நாட்டில் ஆளுநராக இருக்கிற ரவிக்கு வந்து இந்த உண்மை நல்லா தெரியும். தெரிந்தும் கூட தொடர்ந்து இந்த திமுக அரசு பதவியேற்றதிலிருந்து இந்த அரசுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குடைச்சல், அதே போல் தடைகளை வந்து இவங்க ஏற்படுத்திக்கிட்டே இருக்கார் ஆளுநர். இதை வந்து ஸோ இதை சொல்கிறதுக்கு ஒரு அரசியல் பார்வையாளனாக இரு இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஜனங்க மக்களே வந்து அதை உணர்ந்து சொல்கிற கருத்து சொல்கிற அளவுக்கு வந்து அந்த நிலைமையை வந்து மிக மோசமாக மாற்றி வைத்திருக்கிறார் தமிழ்நாட்டு ஆளுநர் ஆர் என் ரவி. இப்போ லேட்டஸ்ட் என்னென்னா, இந்த அமைச்சர் பொன்முடி சொத்து குவிப்பு வழக்கில் வந்து தண்டனை பெற்று பதவி இழந்தவர் பொன்முடி. ஆனால் அந்த பதவி இழப்பு மற்றும் தண்டனையை நிறுத்தி வைக்க கோரி அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு போனார், மேல்முறையீடு செஞ்சார். உடனடியாக தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. அவர் வந்து அவருக்கு தண்டனை அறிவிக்கப்பட்ட உடனே அவரது எம்எல்ஏ பதவி போயிடுச்சு, அமைச்சர் பதவியும் தானாகவே போயிடுச்சு. ஆனால் உச்சநீதிமன்றம் அவருடைய தண்டனையை நிறுத்தி வச்ச பிறகு அவருக்கு அந்த எம்எல்ஏ பதவி எப்படி போனதோ அதே வேகத்தில் அதே வழியில் வந்து அவருக்கு திரும்ப கிடச்சிருச்சு. அவர் திரும்பவும் திருக்கோவிலூர் தொகுதியினுடைய எம்எல்ஏவாக தொடர்கிறார். ஆனால் திரும்பவும் அவரை அமைச்சராக்கணும் அப்படிங்கிறது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது விருப்பம். இதை வந்து அவர் ஆளுநர் ரவியிடம் ஒரு கடிதம் மூலம் தெரிவிக்கிறார். அவர் அதை தெரிவிக்கும் போதே என்ன மாதிரி பதில் ரவியிடமிருந்து வரும் என்பது எல்லோருக்குமே தெரியும். அதாவது திமுக காரங்க மட்டும் இல்லை, மற்ற கட்சிக்காரர்கள், ஏன் அரசியல் பார்வையாளர் உள்பட அத்தனை பேருக்குமே இந்த கடிதத்துக்கு ரவியின் பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ரவி என்ன எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி என்னால் வந்து அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க முடியாது, அவர் அமைச்சராக வந்து பதவியேற்க வைக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கார். இதை வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து சொல்லிட்டார். இதை சொல்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது பொன்முடியினுடைய தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டதுன்னு தீர்ப்பு வந்த உடனே வந்து சென்னை விட்டு அவர் டெல்லி கிளம்பிட்டார். போய் ஒரு மூணு நாள் வந்து தலைமறைவாக இருந்த மாதிரி ஒரு மூணு நாள் இருந்துட்டு திரும்ப வந்தார். வந்த வேகத்திலேயே வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, ஒரு அரசியல்வாதி மாதிரி இவரும் பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். பொதுவாக இதற்கு முன்பு இருந்த கவர்னர்கள், ஆளுநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஒரு சாதாரண அரசியல்வாதி மாதிரி வந்து இறங்கி போய் பேசுகிறது, அரசியல் பேசுகிறது அல்லது சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்கிறது, அதெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. அவங்க இந்த மாநிலத்தினுடைய ஒரு கௌரவமான பொறுப்புக்கு நம்ம வந்திருக்கோம், இந்த கௌரவத்தை மாண்பை காப்பாற்ற வேண்டும். உள்ளுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், உள்ளுக்குள்ள ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கும். அரசு செய்கிற பணிகள் அல்லது அரசின் கொள்கைகள் அனைத்திலும் வந்து முரண்பட்ட ஆளுநர்கள் பலர் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க யாருமே வந்து அதை வெளியில் சொல்கிறதில்ல. அது தனிப்பட்ட முறையில் இது என் தனிப்பட்ட கருத்துன்னு கூட சொல்ல முடியாது, ஏன்னா இருக்கிற பதவி அந்த மாதிரி. ஆனால் எல்லாத்துக்கும் வந்து ஒரு மோசமான முன்னுதாரணமாக ஆளுநர் ரவி வந்து மாறிட்டார். இது முதல் முறை இரண்டு முறை அல்ல, பல முறை பல விஷயங்களில் வந்து அது நடந்திருக்கு. இப்போ பொன்முடி விவகாரத்தில் அவர் செய்தது அப்பட்டமான அரசியல் சட்ட மீறல். அது அரசியல் சாசன அந்த அரசியல் சாசனத்தை மீறுகிற ஒரு செயலை ரவி வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக செஞ்சார். இந்த ஆளுநருடைய பதிலை கேட்ட உடனே முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் கூட வந்து அவர் அலட்டிக்கலை, பதில் பேசலை, வா கருத்தை வந்து எந்த வார்த்தையும் அவர் விடவே இல்லை. அடுத்த கணம் அடுத்த நிமிடம் வந்து இந்த திமுகவினுடைய மூத்த வழக்கறிஞர் எம்பியாக இருக்கிற வில்சன் அவர்கள் வந்து நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டார். உச்சநீதிமன்றத்தில் அவசர வழக்காக வந்து இதை வந்து பதிவு செய்கிறார். அதை பார்த்த தலைமை நீதிபதிக்கு உண்மையிலேயே மிகுந்த அவர் மிகுந்த கோபப்பட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரிடம் இது போவது மூன்று நான்காவது முறையாக ஒரு வழக்குக்கு போகுது. இவர் ஏற்கனவே அந்த மசோதாக்களை நிறுத்தி வேணும்னே வந்து தாமதப்படுத்தினது, இந்த மாதிரி வந்து பல வழக்குகள் வந்து இவர் மேலே அங்கே நிலுவையில் இருக்குது. ஆளுநர் ரவி மேலே தமிழ்நாடு அரசு வழக்கு போட்டிருக்கு. அதாவது எங்கேயாவது அது நடக்குமா பாருங்கள். ஒரு மாநிலத்தின் ஆளுநர், அதாவது இந்த அரசின் தலைவரே அவர் தான். திமுக அரசுன்னு சொன்னால் கூட சட்டப்படி இந்த அரசின் தலைவர் யாருன்னா ஆளுநர் ரவி தான். இந்த சட் அரசின் தலைவர் மேலேயே அந்த அரசின் அமைச்சராக தலைமை அமைச்சராக இருக்கிறவர் போயிட்டு அங்கே வழக்கு பதிவு பண்ணுறார். இப்படி ஒரு மோசமான நிலையை ஏற்படுத்துறது யாருன்னா இந்த ஆளுநர் ரவி தான். அதனால் அவங்களுக்கு வந்து இது ரொம்ப பெரிய க கோபத்தை வந்து ஏற்படுத்துது. வழக்கு விசாரித்த தலைமை நீதிபதி அவருக்கு அதிகபட்சம் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் கூட கெடு தரல. இன்று இரவுக்குள் இந்த பிரச்சனையை முடிச்சிருந்தா அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும், அவ்வளோதான் நீதிபதி சொன்னது. இதை மீறினால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும். சுப்ரீம் கோர்ட் வந்து அதனுடைய வரலாற்றில் இல்லாத மாதிரியான ஒரு தீர்ப்பை சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை பறந்த உடனே இங்கே வந்து ஆளுநர் வழக்கம் போல் வந்து சரணடையும் படலத்துக்கு போயிட்டார். ஒவ்வொரு முறையும் இதான் நடக்குது. இவங்க வந்து கோர்ட்டுக்கு போவாங்க, உடனே வந்து அவர் அதுக்கு பயந்துக்கிட்டு உடனுக்குடனே ஏதாவது ஒன்று பண்ணுவார். ஆனால் இந்த முறை உச்சநீதிமன்றத்தில் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்த உடனே, அதாவது பொன்முடிக்கு சாதகமாக ஆளுநருக்கு மிக கடுமையான ஒரு உத்தரவாக வந்தது. அது வந்த உடனே எல்லோரும் என்ன நினச்சாங்கன்னா, ரவி வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஓடிடுவார், பொட்டியை கட்டிட்டு டெல்லிக்கு கிளம்ப போகிறாரு, அப்படி தான் வந்து நிறைய சேனல்களில் வந்து விவாதங்கள் வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் ரவி அந்த அளவுக்கு மானஸ்தெல்லாம் கிடையாது. அவர் எப்படியாவது வந்து பதவியை காப்பாற்றிக்கணும், அவ்வளோதான். ஏன்னா சாவர்கர் பரம்பரை இல்லையா, அவர் தானே சொல்லிக்கிறாரு. சாவர்கர் பரம்பரை என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மன்னிப்பு, வீராவேசமாக பேசுகிறது, அப்புறம் மன்னிப்பு கேட்குறது, இதுதான் வந்து அவங்களுடைய அவங்களுடைய வம்சம், அவங்களுடைய அந்த அந்த பரம்பரையே அப்படித்தான். அது மாதிரி தான் இந்த முறையும் உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டுடைய உத்தரவுக்கு பணிந்து பொன்முடிக்கு வந்து அவர் பதவி பிரமாணம் உடனே செஞ்சு வச்சிட்டார். மாலை மூன்று மணிக்கே வந்து ராஜ்பவனில் அந்த பதவி பிரமாணம் நடந்தது. முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் இந்த பதவி பிரமாணம் நடத்தி வை வைக்கிறேன்னு சொல்லி கை சொன்ன கையோட சுப்ரீம் கோர்ட்டில் அவர் மன்னிப்பும் கேட்டார். தன்னுடைய நடத்தைக்கு தான் இந்த வேலையை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு என்ன வேலை, பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதற்காக மன்னிப்பும் வருத்தமும் தெரிவித்தார் சுப்ரீம் கோர்ட்டில். அதனால் அந்த வழக்கை வந்து அவங்க முடித்து வச்சுட்டாங்க. ஆளுநர் ரவியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு த அரசியல்வாதி ஆகணும் அப்படின்னா இந்த பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு களத்தில் இறங்கி திமுக எதிராக எவ்வளோ வேணால் பேசுங்க, யாருமே உங்களை தடுக்க போகிறதில்ல. நீங்கள் வந்து காஷ்மீர் ஆள் அல்லது வேற ஒரு மாநிலத்துக்காரர், இந்த மாநிலத்தில் அரசியல் பண்ண வேணாம் அப்படியெல்லாம் கூட யாருமே சொல்ல. பொதுவாக வந்து இது எந்த மாநிலத்திலும் வந்து அப்படியெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாநிலம் அதை கூட அனுமதிக்கும். ரவிக்கு வந்து அரசியல்வாதி அவர் ஆசையாக பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு களத்தில் இறங்குங்க, திமுகவுக்கு எதிராக போராடுங்க, பிஜேபியோட மாநில தலைவரை மாறி கூட நீங்கள் அரசியல் பண்ணலாம், உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது, அதை யாரும் தடுக்கவே இல்லை. ஆனால் ஒரு ஆளுநராக இருந்துக்கிட்டு அரசின் தலைவராக இருந்துட்டு அந்த அரசை பற்றியே வந்து அவதூறு பேசுவது, இழிவாக பேசுவது, அல்லது முன்னுக்கு பின் முரணாக உளறுவது, தவறான தகவல்களை தெரிவிப்பது, இந்த தமிழ்நாட்டினுடைய வரலாறு என்னன்றது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மக்களுக்கு தெரியுமா, அல்லது எங்கிருந்தோ வேறு மாநிலத்திலிருந்து வந்த இந்த ரவிக்கு தெரியுமா? இவர் வந்து இந்த தமிழ்நாட்டு வரலாற்றை மக்களுக்கு பாவம் இவர் எடுத்து சொல்கிறார். இவர் சொல்லி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் வ வள்ளலார சனாதன சனாதனவாதின்றார். வள்ளலார் எப்பேற்பட்ட சம சமய புரட்சியாளர் அப்படின்றது இந்த அளவுக்கு தெரியுமா? அல்லது ஐயா வைகுண்டரை வந்து ஒரு சனாதனவாதின்றாரு, அதற்கு கிள கிளம்பிய எதிர்ப்பு கொஞ்ச நஞ்சம் இல்லை. அவர் எந்த அளவுக்கு இந்த மதத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே வந்து புரட்சி செஞ்சு அவர் வெளியே போனவருன்னு இவருக்கு தெரியாது. இன்னும் இப்படி நிறைய விஷயங்களில் திருவள்ளுவருக்கு வந்து காவி சாயம் பூச்சி பூசி அவரை ஆளுநர் மாளிகையில் காவி சாயம் பூசின படத்தை வச்சு இவர் வந்து அங்கே வழிபடுறாரு. இது எல்லாமே வந்து ஆளுநர் ரவியோட ஒரு அந்த மூன்றாம் தர அரசியல்வாதி, அவருக்குள்ளே இருக்கிற மூன்றாம் தர அரசியல்வாதியை தான் காட்டுதே தவிர ஆளுநர் பதவிக்கான அந்த கம்பீரத்தையோ அல்லது அதற்குரிய மரியாதையோ காட்டுறதா இல்லை. அதனால் இது வந்து பெஸ்ட் டைம் ரவி வந்து தமிழ்நாட்டை விட்டு போகிறதுக்கு சரியான நேரம்னா அது இதுதான். ஏன்னா இவரால் வந்து மனம் திருந்தி முழுதாக வந்து இந்த பதவிக்கேற்றபடி கண்ணியமாக இந்த நா இந்த இந்த தமிழ்நாட்டில் அவரால் இருக்க முடியாது. ஏன்னா இதற்கு முன்பே மூன்று முறை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு தமிழ்நாடு அரசு இவருக்கு எதிராக. மூன்று முறையும் வந்து இவர் ஒன்று மன்னிப்பு கேட்டிருக்காரு அல்லது விளக்கம் கொடுத்துட்டு சுப்ரீம் கோர்ட் சொன்னதை செஞ்சுருக்காரு. அதாவது தமிழ்நாடு அரசு த ஸ்டாலின் அரசு என்ன சொல்லுதோ அதை கடைசியாக வந்து செய்ய செய்ய வேறு வழி இல்லை, அதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற அளவுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் அவருக்கு உத்தரவு போட்டிருக்கு. அதனால் எல்லா முறையும் வந்து அவர் தோற்று தான் நிற்கிறார். இப்போ ஆளுநர் என்பது என்பவரே ஒரு ஒரு காமெடி பீஸ் மாதிரி தெரிறார் ஜனங்களுக்கு. அவர் என்ன சொன்னாலும் அது வந்து ஒரு எள்ளி நகையாடக்கூடிய ஒரு ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறி போச்சு. அதனால் இவர் இந்த நேரத்தில் ஆளுநர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு அரசியல்வாதியாக போயிடுறது நல்லது. அல்லது இந்த தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு ஆளுநரே வேணான்னு எல்லாருமே ஒரு மனதாக முடிவெடுத்திருக்காங்க. அதை மதித்து வந்து அவர் இப்போ வெளியேறது தான் வந்து அவருக்கு நல்லது. ஆளுநர் அப்படிங்கிறவர் வெறும் அலங்கார பதவி தான். இந்த பதவியே தேவையில்லை அப்படிங்கிறதா திராவிட இயக்கங்கள், அனைத்து திராவிட இயக்கங்களின் கோரிக்கையும். ஏன்னா இப்படி ஒரு நபர் வந்து எதுக்காக இருக்காருங்க? மத்திய அரசினுடைய உளவாளி அவர், மத்திய அரசினுடைய ஏஜெண்டாவாக வந்து உட்கார்ந்துருக்காரு. ஒரு மாநிலத்தை வேவு பார்க்கறதுக்காக வந்து இவர் அனுப்பி வச்சுருக்காங்க. ஒரு மாநிலத்தினுடைய செயல்பாட்டை, மாநில அரசுடைய செயல்பாட்டை அதற்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் மேற்பார்வை செய்வது தான் இவருடைய வேலை. இவ்வளோதான். இந்த வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு அமைதியாக இருந்தாருன்னா போதும். ஆனால் இவர் அதை விட்டுட்டு மீதி எல்லா வேலையும் செய்கிறாரு. அதனுடைய விளைவு எல்லா விதமான அவமானங்களையும் தொடர்ச்சியாக அவர் எதிர்நோக்க வேண்டியிருக்கு. இந்த அவமானங்கள் வேணான்னா அவருக்கு தமிழ்நாடு வேணாம். அவர் நினச்சிட்டு இருக்காரு இது வந்து நாகாலாந்து மாதிரி ஒரு ஸ்டேட்டுன்னு நினச்சிட்டு இருக்காரு. இவர் நினச்சதெல்லாம் பேசலாம், என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு அவருடைய எண்ணம். அதெல்லாம் வந்து இங்கே நடக்காது. இங்கே வந்து எப்பேற்பட்ட அறிவாளியாக இருந்தாலும் அல்லது எப்படிப்பட்ட அரசியல் தலைவராக இருந்தாலும், அரசியல் சாசன சட்டத்தையே கரைச்சி குடித்தவனாக இருந்தால் கூட தமிழ்நாட்டில் வந்து குப்பை கொட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து எல்லா வகையிலும் வேறு ஒரு தளத்துக்கு போயிட்டாங்க. இந்த இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாலும் இவங்களோடெல்லாம் கம்பேர் பண்ணால் தமிழ்நாடு வேறு ஒரு தளத்தில் இருக்குது. அவங்களை விட ஒரு மேம்பட்ட தரத்தில் இருக்குது. அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய செயல்பாடு இது எல்லாமே வேறு. இது வந்து ரவிக்கு வந்து புரியறதுக்கு இன்னும் ஒரு ஆறு வருஷம் அவர் இருந்தால் கூட அவருக்கு இதெல்லாம் புரியாது. அதனால் இங்கே தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் அவருடைய அந்த கலகமூட்டுற அந்த செயல்பாடுகளை எல்லாம் வந்து ஆளுநர் போர்வையில் இருந்துட்டு செய்யாமல் ஒரு அரசியல்வாதியை மாதிரி என்ன வேணால் செய்யுங்க. முதல்ல தமிழ்நாட்டை விட்டு நீங்கள் வெளியேறுங்க, அதான் உங்களுக்கு நல்லது.